Agilam Ariyalur YouTube channel மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இந்த வீடியோ அகிலம் மாணவர்களுடன் இன்பச் சுற்றுலாவின் இரண்டாம் பாகம். இதில் அரியலூரில் சிறப்பு வாய்ந்த இடமான கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் மற்றும் திருமழபாடி வைத்தியநாதர் திருக்கோவில் சென்று மகிழ்ந்ததை இந்த காணொளியில காணலாம். கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூரில் 453 ஹெக்டேர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த சரணாலயம் மத்திய ஆசிய பறக்கும் பாதையில் அமைந்துள்ளது. புலம்பெயர்ந்த பறவைகளுக்கு ஒரு முக்கியமான இனப்பெருக்கம் மற்றும் உணவுத் தளமாகும். ஈரநிலம் ராம்சார் தளமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சரணாலயத்திற்கு வருகை தரும் சில முக்கியமான நீர் பறவைகள் வரித்தலை வாத்து, ஊசிவால் வாத்து, நீலச்சிறகு வாத்து, வெண்புருவ வாத்து, தட்டவாயன், களியன், நாமத்தலை வாத்து, கிழுவை மற்றும் பத்தி, பிக்மி வாத்து போன்ற 198 வகைக்கும் மேற்பட்ட பல்வேறு பறவை இனங்கள் இங்கு காணப்படுகின்றன. நெல், வயல், கரும்பு, பருத்தி, சோளம் மற்றும் செம்பருத்தி போன்ற பயிர்கள் தோராயமாக 4124 ஹெக்டேர் பரப்பளவில் உள்ளன. கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் மத்திய ஆசிய பறக்கும் பாதையில் அமைந்துள்ளது. இங்கு வாழும் பறவைகள் மற்றும் புலம்பெயர்ந்த பறவைகள் இரண்டிற்கும் ஒரு முக்கியமான இனப்பெருக்கம் மற்றும் உணவுத் தளமாகும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஏரிகளிலும் நீர்ப்பறவைகளின் மிகப்பெரிய கூட்டங்களில் இதுவும் ஒன்று. இங்கு சுமார் 198 வகையான பறவைகள் உள்ளன. கடந்த ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு வனத்துறை மற்றும் அரியலூர் வனக்கோட்டம் நடத்திய சுற்றுப்புற சூழல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நம் அகில மாணவர்கள் அன்று மரக்கன்றுகளை விதைத்தனர். விதைத்த மரக்கன்றுகளை 4 மாதங்களுக்குப் பிறகு கண்டு ரசித்தோம். அழிந்து வரும் உயிரினங்களுக்கு கூடு கட்டும் வாழ்விடத்தை வழங்குகிறது. புலம்பெயர்ந்த மற்றும் இங்கே வசிக்கும் பறவைகள், சர்வதேச பறவைகள் மற்றும் பல்லுயிரினங்கள் இந்த பகுதிகளால் உற்பத்தி செய்யப்படும் குவானோ பறவைகளின் கழிவுகள் மூலம் பயிர் விளைச்சல் அதிகரிக்கிறது. கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் தமிழ்நாட்டின் முக்கியமான பறவைகள் பகுதிகளில் ஒன்றாகும். இந்த தளம் 500க்கும் மேற்பட்ட தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களின் இருப்பிடமாக செயல்படுகிறது. இந்த சரணாலயம் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய உள்நாட்டு ஈரநிலங்களில் ஒன்றாகும். மேலும் இப்பகுதியின் நிலத்தடி நீரை நீர்ப்பாசனம் செய்வதற்கும் உதவுகிறது. அக்டோபர் முதல் ஜனவரி வரை பெய்யும் வடகிழக்கு பருவமழையால் இந்த ஏரி நிரம்பும். ஆனால் ஜூலை மாதம் முதல் மேட்டூர் அணையிலிருந்து புள்ளம்பாடி கால்வாய் மூலம் தண்ணீர் வரும் வரை வறண்டு கிடக்கிறது. ஏரியில் இருக்கும் மண் கருப்பு பருத்தி மண். ஒவ்வொரு ஆண்டும் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கும் போது வண்டல் மண் படிந்துவிடும். ஆனால் மண்ணில் மட்கிய அளவு குறைவாக இருக்கும். கடினமான பாறை. மேலும் இங்கு மீட்டருக்கு அப்பால் ஆழத்திலிருந்து வண்டல் படிவுகள் காணப்படுகின்றன. ஏரி நீரை கிராம மக்கள் விவசாயத்திற்கு அதிகளவில் பயன்படுத்தி வருகின்றனர்.
சரணாலயத்தில் வரும் பறவைகளின் எண்ணிக்கை அதிகமாக ஜனவரி முதல் ஏப்ரல் வரை இந்த சரணாலயத்தை பார்ப்பதற்கு சிறந்த நேரமாகும். திருமழபாடி திருக்கோவில். இந்த கோவில் முதலாம் ஆதித்த சோழன் காலத்தில் கட்டப்பட்டதாக கோவில் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் திருமழபாடி திருக்கோவில் 54வது சிவாலயமாகும். நவகிரகங்கள் இல்லாத கோயில்களில் இதுவும் ஒன்று. நந்தி தேவரின் திருமணம் இங்கு மட்டுமே நடைபெறும் மற்றும் நந்திதேவர் மனித ரூபத்தில் காட்சியளித்தது இங்கு மட்டுமே என்பது இந்த கோயிலின் சிறப்பு அம்சமாகும்.
இந்த கோவிலில் 9 நந்திகள் உள்ளது. அதில் 5 நந்திகள் ஒன்றன் பின் ஒன்றாகவும், ஸ்தல விருட்சமான 4 நந்திகள், அவை 4 வேதங்களை குறிப்பதாக ஐதீகம்.
ரொம்ப பயப்படுறா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.